இது காமன் பிஸ்னஸ் களத்தில் இருக்கும் நம்ம. அப்போ அது மாதிரி தான் நம்மளோட பிஸ்னஸ் கார்டு. அதில் ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தார், காப்மேயர் சொன்னார் சார்னு சொல்லிட்டு அதில் ஏகப்பட்ட சிம்பிள்ஸ்லாம் இருந்துச்சு. நான் பயந்துட்டேன் ஆக்சுவலாக. ஓ, காப்மேயர் சொன்னாரா? காப்மேயர் எனக்கே ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறதுனே தெரில. பட் அவர் தான் அதிக கடனோட இருக்கார். சரியா? கார்டில் டிசைன் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன், அதை ப்ளஸ் மைனஸ் சிம்பிள் எல்லாம் என்ன ஸ்வஸ்திக் சிம்பிள் அதுக்கு இதுன்னு எல்லாம் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. ஐயோ, அது பிஸ்னஸை சொல்லுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட நேம் என்ன, உங்களோட பிஸ்னஸ் ஜாப் டைட்டில் என்ன, மூணாவது கம்பெனியோட பேர் என்ன, நாலாவது உங்களுடைய லோகோ கிளியராக இருக்கா, உங்களோட பிராண்டிங், உங்களோட பிஸ்னஸ் லோகோ கிளியராக இருக்கா. இது நாலும் மெயின் க்ரைட்டீரியா. நான் திருப்பி சொல்கிறேன் நண்பர்களே, உங்களோட நேமு எப்படி வைக்கணும் டிசைன் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களோட ஜாப் டைட்டிலோ பிஸ்னஸ் டைட்டிலோ தெளிவாக இருக்கான்னு பாருங்கள். மூணாவது உங்களோட கம்பெனி நேம் கிளியராக இருக்கான்னு பாருங்கள். நாலாவது உங்களோட லோகோ நீங்கள் எதிர்பார்த்த கலரில் அங்கே இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு செக்மெண்ட் இதுதான். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய டேக்லைன். டேக்லைன்னா என்ன? டேக்லைன்றது ஒரு பிஸ்னஸ் ஸ்லோகன். அது எதுக்காக போடணும் அப்படின்னா அது வந்து நம்மளோட கீ பெனிஃபிட்ஸ், நம்மளோட பிஸ்னஸோடைய கீ பெனிஃபிட்ஸை சொல்லும். டேக்லைன்னா என்ன? ரெண்டாவது வந்து நம்மளுடைய பிராண்டோட டிஃப்ரென்ஷியேட்டை காட்டும். ஒரு பிராண்டுக்கு நம்ம பிராண்டுக்கு என்ன வித்தியாசம், நம்மளோட tagline maybe company name சிமிலராக இருந்தாலும் நம்மளோட டேக்லைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்தது திருப்பி திருப்பி ஒரு ரீகால், அந்த பிராண்டோட ரீகால் பண்ணுறதுக்கான ஒரு அட்டகாசமான டூல் டேக்லைன் ஆர் ஸ்லோகன். அடுத்தது நம்மளோட காம்படிட்டர்ஸ் இதை யூஸ் பண்ண முடியாது, நம்மளோட டேக்லைன் நம்ம தான் யூஸ் பண்ண முடியும். அது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும், காப்பிரைட் பண்ணப்பட்டிருக்கும், அதனால் வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது, நம்ம தனியாக தெரியும். அடுத்தது இது நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயம். எதுக்குன்னா நம்மளுடைய விஷனையும் மிஷனையும் சொல்லுது. அதனால தான் சொல்கிறேன் ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ். டேக்லைனோட யூஸ் என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள் திருப்பி ஒரு தடவை. இது வந்து நம்மளோட மெயின், நம்மளோட கீ பெனிஃபிட்ஸை சொல்லுது. ரெண்டாவது நம்மளோட பிராண்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுது. மூணாவது நம்மளோட பிராண்டை திருப்பி திருப்பி யோசிக்க வைக்கிது. நாலாவது நம்மளோட காம்படிட்டர்ஸ் அதை யூஸ் பண்ண முடியாது. அஞ்சாவது நம்மளோட விஷன் மிஷன் இதில் தான் தெரியும். அப்போ ஒரு நல்ல ஒரு டேக்லைனை ரெடி பண்ணுங்கள். ரிலையன்ஸுடைய டேக்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோத் is life. எப்படி இருக்குது பாருங்கள், க்ரோத் is life. இது மாதிரி நம்ம ஒரு டேக்லைனை ரெடி பண்ண. நான் சொன்ன மாதிரி தான் நண்பர்களே, அதில் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது டேக்லைன் இருக்கணும். அடுத்தது நம்மளோட வெப்சைட்டு www நம்மளோட வெப்சைட் கண்டிப்பாக வெப்சைட் இருக்கணும். ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனும் கம்ப்ளீட் வெப்சைட் இருக்கணும். அடுத்தது இமெயில் அட்ரஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இமெயில் அட்ரஸை இதுக்கு ஒரு வீடியோ போடணும். இமெயில் அட்ரஸில் பார்த்தா நம்மளோட டேட்டா பொறுத்து இருக்கும். munusamy.ramasamy அப்படின்னு போட்டு நம்மளோட டேட்டா பொறுத்து. முதல்ல இதுலேயும் உங்களோட பர்சனல் பிராண்ட் கம்பெனியோட கார்ப்பரேட் பேரில் இருக்கணும். இப்போ வந்து ரிலையன்ஸ் கேபிட்டல் அப்படின்னா ரிலையன்ஸ் .capital அந்த மாதிரி ஏதாவது இருக்கணும். நம்மளோட பேரை வந்து இம்பாக்ட் பண்ண விரும்பணும்னா விஜய்.ரிலையன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கணும். உங்களுடைய பிராண்ட், உங்கள் கம்பெனி பேர் ப்ளஸ் உங்கள் பேர் இருக்கலாம், இல்லை கம்பெனி பேர் மட்டும் இருக்கலாம். ஏன்னா அது கம்யூனிகேஷன் டூலு. அதில் போய்ட்டு நம்பர்ஸ்லாம் போடாதீங்க.